Back to our channel. நம்ம சேனலில் வர டெய்லி குவிஸ் கொஷின்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றில் இதிகாசங்களில் ஒன்று எது? கீழ்கண்டவற்றில் இதிகாசங்களில் ஒன்று எது? Option A Ramayanam, option B Silappatikaram, option C Thiruvasagam, option D Thirukkural. கீழ்கண்டவற்றில் இதிகாசங்களில் ஒன்று எது? கேள்விக்கான சரியான பதில் ராமாயணம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வர்தனர் காலம் எந்த நூற்றாண்டில் செழித்து விளங்கியது? வர்தனர் காலம் எந்த நூற்றாண்டில் செழித்து விளங்கியது? ஆப்ஷன் ஏ ஒன்பதாம் நூற்றாண்டு, ஆப்ஷன் பி எட்டாம் நூற்றாண்டு, ஆப்ஷன் சி ஆறாம் நூற்றாண்டு, ஆப்ஷன் டி ஏழாம் நூற்றாண்டு. வர்தனர் காலம் எந்த நூற்றாண்டில் செழித்து விளங்கியது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஏழாம் நூற்றாண்டு. மூன்றாவது கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். முகலாய சாம்ராஜ்யம் யாருடைய காலத்தில் பெருமளவிற்கு பரவியது? முகலாய சாம்ராஜ்யம் யாருடைய காலத்தில் பெருமளவிற்கு பரவியது? Option A Shahjahan, option B Aurangzeb, option C Babur, option D Akbar. முகலாய சாம்ராஜ்யம் யாருடைய காலத்தில் பெருமளவிற்கு பரவியது? இந்த கேள்விக்கான சரியான பதில் அவுரங்கசீப். நான்காவது கேள்வி, அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ ஆசியா கண்டம், ஆப்ஷன் பி வட America, option C Africa, option D ஐரோப்பா. அதிக மக்கள் அடர்த்தியை கொண்ட கண்டம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஐரோப்பா கண்டம்.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Hamilton, Canada. Option B Washington D C, America. Option C London, England. Option D Melbourne, Australia. உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான பதில் வாஷிங்டன் டிசி, அமெரிக்கா. ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சர்க்கரை உற்பத்தியில் முதலாவதாக உள்ள மாநிலம் எது? சர்க்கரை உற்பத்தியில் முதலாவதாக உள்ள மாநிலம் எது? ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Punjab, option C Andhra Pradesh, option D Uttar Pradesh. சர்க்கரை உற்பத்தியில் முதலாவதாக உள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் உத்தரப்பிரதேசம். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். புள்ளி என்ற வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? ஏழாவது கேள்வி, புள்ளி என்ற வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? Option A hockey, option B golf, option C tennis, option D polo. புள்ளி என்ற வார்த்தை எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஹாக்கி. இன்னைக்கான கடைசி கேள்வி, முதல் அணுசக்தி உச்சி மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? முதல் அணுசக்தி உச்சி மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? Option A Astana, option B Seoul, option C Tokyo, option D Brussels. முதல் அணுசக்தி உச்சி மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் பிரசல்ஸ்.